உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு, பழகுனவங்களுக்கு, பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம ஜென்சி கிட்ட நீங்கள் செஞ்சு கொடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஸ்டாலின் டிஎம்கே ஏன் இவங்க அதை அவங்க பண்ண வேண்டியது தானே? இந்த ஓட்டுன்றது எல்லாருக்கும் தானே. ஏன் இது அவர் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏன் நாங்க தான் பண்ணணுமா? நாங்க பண்ணாதான் நீங்க அடுத்து அடுத்து கட்சியில இருந்து பண்ணுவீங்களா? இப்ப என்ன வேணா எங்களை சொல்லட்டும், எங்களை தற்கொலைன்றாங்க, என்ன வேணா சொல்லட்டும்.
வாயை திறந்த வாயிலே எத்திய தூண் துப்பிடுவேன்.
அவரை பார்க்கும் பொழுதே அவருடைய பண்பு, அவருடன் பேசும் போதே, பழகும் போதே அவருடைய அரசியல் தெளிவு நமக்கு புரியும்.
அவருக்கே அவர் என்ன அரசியலுக்காக வந்திருக்காருன்னு தெரியாது. அவர் வேணா ஒரு தனியா ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்களேன், உங்க கட்சியோட கொள்கைகள் என்ன, கோட்பாடு என்னன்னு கேட்க சொல்லுங்களேன். அவரால் அவர் சொல்லவே முடியாது. அவரோட ரசிகர்களுக்கு யாருக்குமே கூட அது தெரியாது. அவங்கள பார்க்கணுங்கிற ஒரு ரசிக மனப்பான்மையில மட்டும்தான் அவரோட பொதுக்கூட்டங்களுக்கு எல்லாம் அவ்வளவு கூட்டம் வந்துட்டு இருக்கே ஒழிய அவர் கோட்பாடுனால கொள்கையினால எல்லாம் ஈர்க்கப்பட்டெல்லாம் யாருமே வரல.
ஐயா நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நான் வந்து ஒப்பிச்சுட்டு போயிடுறேன். நீ வேற டைம் இல்ல. நீ இப்படி இருந்தோம்னா நம்ம ரொம்ப சின்ன போயிடும். இது ரொம்ப ஒரு ஒரு தரக்குறைவான செயலா இருக்கு.
நல்ல அரசியல், நல்லவங்களுக்கான அரசியல், நாட்டு மக்கள்.
சம்மந்தம் பேசிட்டு இருக்கீங்க.
சம்மந்தம் பாடவும் செய்வேன்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
ன்றதுனால மரியாதை கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனா சிஎம் மாதிரி நடந்துக்கணும் இல்லையா? அவர் அந்த மாதிரி நடந்துக்கல. ஆட்சியும் சுத்தமா சரியில்லை. இந்த 4.5 வருஷத்துல எதுவுமே பெருசா நடக்கல, எதுவுமே நடக்கல.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
சரி, ஓவராலா வந்து டிவிகே அப்படின்னா என்ன சொல்றீங்க?
டிவிகே அப்படின்னா வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
மக்களையும் நம்பி வரணும். அதுவும் இல்லாம வந்து நல்லது பண்ணா நல்லா தான் இருக்கும்.
பகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? ஜெயிச்சவங்க பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழிச்ச வாயனுங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்?
அதுவும் இல்லாம சரி, யாரா இருந்தாலுமே அரசியலுக்கு வந்தா கொள்ளை அடிக்கதான் செய்வாங்க. ஈவன் விஜயா இருந்தாலுமே கொள்ளை அடிப்பாரு, அடிக்கட்டுமே.
இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே இந்த மாதிரி ஐடியா யாருக்காவது வந்திருக்கா?
ஏன்னா வந்து ஒரே குடும்பம் இத்தனை நாள் அடிச்சது, யாரோ புது ஆளுங்க வந்து அடிச்சா பரவாயில்ல.
நீங்களா யாருடா? நாங்க யாரா?
How do I tell you? Sir, நாங்க சமூக ஆர்வலர்கள் சார்.
அணில்களை அடிக்கிறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மணிக்குள்ள ஒருத்தர் வாராரு, அவர் பேச்சையும் இருந்து கேட்டுட்டு போங்க.
எப்படியும் நம்மைத்தான் ரெண்டாக போட்டு பொழப்பான் என்று மரங்களில் ஏறி அமர்ந்திருக்கிற அணில் குஞ்சுகளுக்கும்
செய்யுங்களா செய்யுங்க. அம்மா.
ஓகே ராதா, நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா
கடந்த ஒரு வாரமா கதறிட்டு இருக்காங்க திமுக. ஆதவர்ஜுனா ஆதவர்ஜுனா ஆதவர்ஜுனா.
இப்ப நாடு முழுக்க ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. என்னது? நாய்க்கடி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு தாசில்தார் ஒருத்தரை நாய் கடிச்சிருச்சான். நான் ஒரு தாசில்தாரை தான் கடிச்சேன், இன்னைக்கு தமிழ்நாடே என்னை பத்தி பேசிட்டு இருக்குது அப்படின்னு அந்த நாய் வந்து ஒரு மிதப்புல சுத்துச்சு அப்படின்னா அதை என்னன்னு சொல்றது? அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இனி ஒரு நொடி கூட நமக்கு ஓய்வில்லை. நாம் ஒவ்வொருக்கும் நம் கிராமங்களுக்கு, நகரங்களுக்கு, வீதிகளுக்கு.
யாரோ யார் யாரோ
யாரோ யாரோ யார் யாரோ
ஓட்ட திருடுறது யார் யாரோ,
ஓட்ட திருடுறது யார் யாரோ, யாரோ யாரோ
யாரோ யாரோ
யாரோ.
234 தொகுதியிலையும் இந்த விஜய் தான்.
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ
யாரோ
யாரோ யாரோ
யாரோ யாரோ.
விடையில்ல ஒரு கேள்வி.
யாரோ யாரோ.
மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய்.
யாரோ யாரோ
நீ யாரோ
யாரோ யாரோ.
மதுரை மத்தி வேட்பாளர் விஜய்.
ஏன் ஓட்ட திருடுறது யார் யாரோ,
ஏன் ஓட்ட திருடுறது யார் யாரோ.
யாரா இப்படி ஒரு கேவலமா ஐடியா கொடுத்தது?
இவருக்கு இதான் வேலை.
10 லட்ச ரூபாய் சம்பளம், அமெரிக்கால விசா கிடைச்சிருச்சு, டிவிகேல கட்சியில ஜாயின் பண்ணு உங்களுக்கு தோணுது, உங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
அமெரிக்காக்கே போடான்னு தான் சொல்லுவாங்க.
டிவிகேல இருக்கவனுங்க மாதிரி ஒரு தற்கொலை நான் என் லைஃப்ல பார்த்தது இல்ல. Okay, like my entire life I never seen like that. I tell you why. I was in Vijay Antony concert. Vijay Antony concert Bangalore நடந்தது, நான் அங்க போயிருந்தேன். இதுக்கும் டிவிகேக்கும் என்னடா சம்மந்தம்? என்னடா உங்களுக்கு பிரச்சனை? And I was there at the concert. Okay, சம்பந்தமே இல்லாம நடுவுல டிவிகே டிவிகே கத்திட்டு இருந்தானுங்க.
திருப்பி போறப்ப டிவிகே டிவிகே கத்திட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப பொறுமையா, எனக்கு தெரியும் இவனுங்கள்ட்ட பேசலாம்னு போனா இவனுங்க கத்துவானுங்க, பிரச்சனை பண்ணுவானுங்க, எதுக்கு இந்த சனியனுங்கிட்ட போய் வாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு சும்மா இருந்தேன். One of my friends, she's a political woman, ஓகேவா? That woman is not even, அவளை நீங்க ஜென்ரலா ட்ரிகர் பண்ண முடியாது. She is not even political. She just went பொத்திட்டு இருக்கா, கத்த ஆரம்பிச்சிட்டா because she was so annoyed, she was so annoyed. இந்த சில பேர் இந்த குடிகாரங்க கிட்ட நம்ம பக்கத்துல நிக்கும் போது அவங்க ஏதாவது பண்ணாங்க, ரெண்டு ஸ்டெப் இப்படி தள்ளி நிப்போம், ஒரு மாதிரி கூச்சப்பட்டு செகண்ட் ஹேண்ட் எம்பாரஸ்மெண்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, அசிங்கப்பட்டு சீ இவன் பக்கத்துல நிக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கிற அவங்க பக்கத்துல நிக்கிறதுல தயவு செஞ்சு எங்கேயாவது போய் பண்ணுங்க. டிஸ்கஸ்டிங்.
ஆ சோக்கு ஈ சோக்கு 64 கல சோக்கு, எல்லா சோக்கை விட பெரும் சோக்கு அவன் சோக்கு.
என்ன சோக்கு சாமி?
அட பண்ணாடா, இது கூடவா புரியல?
அவன்கிட்ட எஸ்ஐஆர்னா என்னன்னு கேள. அவன்கிட்ட எஸ்ஐஆர்னா என்னன்னு கேள.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
வருவீங்கன்றதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கணுமா? அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இந்த போடு போடுறான். டேய், இப்ப எதுக்கு நீ மத்த இடத்துக்கு மோரெல்லாம் கடிச்சிட்டு இருக்கிற? கொண்டாடா. ஏண்டா, உன் சைஸுக்கு உன் வயசுக்கு எக்ஸசைஸ் தேவைதானா?
அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில எடுக்கணும். அந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை, ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம்.
எங்க ஒருக்கா சொல்லு.
ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம்.
மர்க்கா சொல்லு.
வாக்கு, ஜனநாயகம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஜனநாயகம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
யாரோ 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 யாரோ
யாரோ யாரோ யாரோ யாரோ
யாரோ நீ யாரோ
யாரோ யாரோ
யாரோ யாரோ.
யாரா இப்படி ஒரு கேவலமா ஐடியா கொடுத்தது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இல்ல உன் வந்தவானம் எல்லாம் தெரியும்ல, நீ எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. செத்த பையல நாத்த நாக்கல அது செத்த பையல செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
அவன்கிட்ட எஸ்ஐஆர்னா என்னன்னு கேள. அவன்கிட்ட எஸ்ஐஆர்னா என்னன்னு கேள.
டிவிக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாருமே தேவையில்ல, அவங்க ஆளுங்களே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூரா இருக்கானுங்க.
நாசமா போச்சு.
அங்க வந்து தளபதி என்ன பேசுவாரு, என்ன கொள்கை பத்தி என்ன பேசுவாரு, அதெல்லாம் கேட்கறதுக்கு எவனுக்குமே வந்து பொறுமை இல்லை. இங்க பாருங்க, இந்த பொண்ணு கூட சேர்ந்து எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துன்னு இருக்காங்க.
இதெல்லாம் என்ன உங்களுக்கு புதுசா என்ன?
கேள்வி கேட்க ஆளே இல்லாமல் போச்சு இல்லை, அதுக்கப்புறமே இப்படி தானே இருக்குது.
இது என்ன அப்படின்னா உலக சாதனை பண்ணிச்சு, ஒன்றும் கிடையாது. ஆபாசமா வீடியோ போடும், அவ்வளவுதான். வேற எது மயிரும் தெரியாது அதுக்கு. அதுகிட்ட போய் நின்னுன்னு இவனுங்க வந்து செல்ஃபி பூச்சினுக்கிறானுங்க. இவனுங்களை நம்பி எப்படி வந்து எல்லாரும் வந்து ஓட்டு போடுவானுங்க?
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
இருக்கிற நல்ல பேரையும் இவனுங்களே வந்து கெடுத்துருவானுங்க போல. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பேர் வந்து இருக்கு, அதை இவங்களே வந்து முடிச்சு விட்டுருவாங்க இந்த மாதிரி எல்லாம் சிலுமிசம் பண்றதால.
கார்ல இருந்து வர யாருன்னு? டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
ஏன்னா அங்க கொள்கை பரப்பு என்னன்னு போய் கேட்கல, அங்க விஜய் என்ன பேசுறாருன்னு அதை போய் கேட்கல, அதை போய் பார்க்கல. இங்க போய் வந்து இதுகிட்ட போய் செல்ஃபி எடுத்துனுக்கிறீங்க. என்னடா சொல்றது உங்களெல்லாம்? அது ஒரு ஆளுட்டு அதை அது என்ன சொல்றது தெரியல.
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேட்கறது பதில் இவங்கிட்ட சொல்றேன். மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா?
தமிழ்நாட்டிலே நம்பர் 1 தற்கொலை நம்ம அண்ணன் தான். தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம்னு எஸ்ஐஆருக்காக எல்லா கட்சியும் கூப்பிடுறானுங்க. இவனுங்களை மனுஷனாவும் மதிக்கல, கூப்பிடவும் இல்லை. உடனே அண்ணன் என்ன பண்றாரு, எங்களை ஏன்டா கூப்பிடலன்னு கோச்சிக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அர்ச்சனா பட்நாயக் தலைமைச் செயலகத்துக்கு எழுதுறான்னு சொன்னா இவன் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிட்டு இருக்கான். என்னடா இது, அடிப்படை அறிவு கூட இல்லை. ரெண்டாவது, நேற்று எஸ்ஐஆர் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதுல வந்து டிஎம்கே வந்து ஃபார்ம் எல்லாம் டிவிகே ஃபேன்ஸ் கொடுக்காம தடுக்குதான். எலெக்ஷன் கமிஷன் உங்களை மதிக்கல, கூப்பிடல. ஆனா டிஎம்கே உங்களை மதிச்சு அனைத்து கட்சி கொடுத்து கூட்டுச்சு. ஆனா டிஎம்கே கூப்பிட்டுச்சு, நீங்க வரல. பைத்தியக்காரனுங்களா? அப்புறம் my dear virtual warriors, போய் உங்க அண்ணனுக்கு ஃப்ரம் டு போட்டு லெட்டர் எழுத கத்துக் கொடுங்கடா. பைத்தியமா இருக்கான்டா. இப்படிப்பட்ட தற்கொலையை வச்சுட்டு என்ன பண்றதுன்னே தெரியல.
பார்க்க முடியாம அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகதான் வந்துச்சு. அவரை பார்க்கணுன்னே மெயினா வந்தது. இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனில இருந்து வந்திருக்கோம்.
கிடையாது. இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு.
இப்ப போக முடியுமா? இந்த சூழ்நிலைக்கு அவர் போக முடியுமா?
இப்ப மழை பெய்து போக முடியாது. நாளை காலைல மழை நின்னோடனே போலாம்.
பேரிகார்டை தள்ளிட்டு போராட்ட களத்துல முன்னேறி செல். இதெல்லாம் நீங்க
போராட்ட களத்துல உன்னை கூப்பிடல. நீங்க தருமபுரிக்கு போயிட்டு யார்ட்ட அனுமதி வாங்குனீங்க?
இல்ல, நான் சாதாரண ஆள், விஜய் சாதாரண ஆளா?
புடிங்கியா
இடமா விட்டாங்கன்னா அவர் தான் சொன்னாரு, என்னால கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, என்னால பேச முடியல, இத்தனை நிமிஷம் தான் பேசணும், இப்படி இல்லாம எனக்கு
இல்லன்னா மட்டும் அறுத்து அப்படியே தள்ளி வரலாற கொட்டிடுவாரு. எழுதி வடிச்சு படிக்க 10 நிமிஷம் கூட பேச தெரியாது. அவரே சொல்றாரு, நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். ஒரு இன்டலெக்சுவல் பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சாரு கமலஹாசன். ஆளவந்தான் படம் மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அவர் ஆரம்பிச்ச அரசியல் புரியவே இல்லை இவனுக்கும்.
கொள்கையெல்லாம் கேட்டதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமா, ரெடி ஆயிட்டு இருக்கிறது. கடை கொள்கையை நான் புத்தகமாக கொடுப்பேன்னாரு. அப்புறம் புத்தகமாக கேட்டதுக்கு நான் உன் வாய்மொழியாக மாநாட்டிலே சொல்வேன்னாரு. கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. தளபதி இல்ல, அந்த தம்பி ஸ்பீடு சொன்ன மாதிரி அமெரிக்க வீடு மாதிரி இது ஒரு தளவிதி தான். தளபதி கே.
கோட்டை வீரம் முன்ன நின்னு பேசவே பயப்படுவானு. என்ன பார்த்து யாரும்
ஏன் சேர தூக்குறீங்க? எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆயிருக்குல.
சார், எங்க ஏரியால ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் வந்தாலே கெத்து தான் சார். எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா கெத்தா பின்னாடியே போவோம், நாங்களும் பின்னாடியே போவோம். கெத்தா சுத்தினே இருப்போம் ஏரியா உள்ளேயே. கெத்தா வந்துட்டு பேசுவார் எல்லா ரீதியும் பேசிட்டு பழி போட்டுருவாரு சார். எங்கன்னா போவாரு, போயிட்டே இருந்தா பசங்க போய்.